ஆனால் கடைசிக்கு ஒரு வார்த்தை சொன்னாங்க பார்த்தீங்களா,
அப்போ நான் நினைக்கிறதுக்கு வந்து chatgpt ஒரு வஹாபியா இருக்கும். அப்போ ஜெமினி வந்து சுன்னத்துல் ஜமாத்தா இருக்கும்.
chatgpt வஹாபியை சேர்ந்தது, ஜெமினி வந்து சூஃபிச கொள்கையை சேர்ந்ததுன்னு சொல்லி அதுக்கே ஒரு லேபலை கொத்தினா பாருங்க. அங்கே தான்யா நீங்கள் இருந்தீங்க, சூப்பர். இப்படியே கண்டினியூ பண்ணுங்க, நல்லா வருவீங்க. இந்த ஓப்பனையாக கண்டுபிடிச்ச மட்டும் அந்த வீடியோவை பார்த்தான்னு வைங்களே, ஏன்டா இதை நம்ம கண்டுபிடிச்சோன்னு சொல்லி அவமானத்திலே செத்துருவான். நம்ம ஆட்கள் என்னது ஓப்பனையாக வச்சு பனானா எஃபெக்ட்டும் ஜிபிலியும் மட்டும் செஞ்சு செஞ்சு இருந்தால் இப்படி தான் அவுத்துட்ட மாடு மாதிரி எந்த ஒரு ப்ராம்ப்ட்டும் இல்லாமல் சும்மா நம்ம ஓப்பனையை யூஸ் பண்ணக்கூடிய நிலைமை தான் உண்டாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. காலங்காலமாக நாங்கள் நம்பி வரக்கூடிய சில கற்பனை கதைகள், கட்டுக்கதைகள் தொடர்பாக தான் நாங்கள் பார்த்து வருகின்றோம். அதில் நம்ம கடந்த சில நாட்களாக சுப்ஹான மவ்லித் சொல்லக்கூடிய இந்த கிதாபில் இருக்கக்கூடிய கதைகள் எந்த அளவுக்கு கட்டுக்கதைகள் எழுதியிருக்கிறாங்க, quran ஹதீஸ்க்கு மாற்றமான கதைகள் எழுதியிருக்கிறாங்க, ஆதாரமற்ற செய்திகளை எழுதியிருக்கிறாங்க, அதே போல் ஷிர்கான செய்திகள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ்வுடைய ஸ்தானத்தில் வைத்திருக்கின்ற பல வரிகள் தொடர்பாக நம்ம தொடர்ச்சியாக பார்த்து வந்தோம். அப்போ இதில் உள்ள சில வரிகள் வந்து எந்த அளவுக்கு ஷிர்கா இருக்குது என்றதை நம்ம சொல்கிற நேரத்தில் quran ஹதீஸ் ஆதாரத்துடன் பதில் சொல்ல தெரியாதவர்கள் நீங்கள் அந்த ஜமாத்தை சேர்ந்தவங்க, இந்த ஜமாத்தை சேர்ந்தவங்க, அந்த கொள்கையை சேர்ந்தவங்கன்னு சொல்லி அவர்கள் சொல்லக்கூடிய பதில் இதாக தான் இருக்குது. இப்போ நம்ம சொன்னால் தானே அந்த கொள்கை இந்த கொள்கைன்னு வரும். ஸோ நம்ம openai artificial இன்டெலிஜென்ட்டை வச்சு நம்ம இதில் உள்ள வரிகளை இன்புட் பண்ணி அது இஸ்லாத்துடைய அக்கீதா quran ஹதீஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த லிமிட்டேஷனை கொடுத்து இந்த அக்கீதாவுக்கு ரிஃபர் பண்ணி quran வசனங்களுக்கு எந்த அளவுக்கு ஒத்து போகுது, quran வசனங்களுக்கு எந்த அளவுக்கு மோதுது, எந்தெந்த quran வசனங்களோட ஒத்து போகுது, எந்த quran வசனங்களோட மோதுது என்பதை நம்ம அதுகிட்ட கேட்டிருந்தோம். அப்போ கம்பேர் பண்ணி காட்டுன்னு சொல்லி அப்போ கம்பேர் பண்ணி நமக்கு அது காட்டும். முதலாவது விளங்கிக்கணும் இந்த ஓப்பன் ஏஐனா என்ன, இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் என்னன்றதை நம்ம ஃபஸ்ட்டுக்கு விளங்கிக்கணும். ஏன்னா அது பல பேருக்கு வந்து விலங்கல்ன்றது புறவாய் தான் விலங்கு. ஏதோ நம்ம இது சுயமாக சிந்திச்சு பதில் சொல்லக்கூடியது மாதிரியும் போயிட்டு இதில் போயிட்டு இது கேட்டு இருக்கிறீங்க, இதுக்கு போயிட்டு ஃபத்வா கேட்டுக்கிறீங்கன்ற மாதிரி நம்ம ஃபத்வா கேட்கல. முதலாவதாக புரிஞ்சு கொள்ள வேண்டும் இந்த ஓப்பன் ஏஐண்டா என்ன, இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னா இது ஒரு சர்ச் என்ஜின். chatGPTன்னு சொன்னால் ஒரு சர்ச் என்ஜின், எப்படி கூகுள் யாஹூ மாதிரி ஒரு சர்ச் என்ஜின் தான். ஆனால் கொஞ்சம் அட்வான்ஸான சர்ச் என்ஜின். நம்ம எப்படி கூகுள் யாஹூவில் போயிட்டு மண்டை வலிக்குது, பௌத்த வலிக்குது, கை வலிக்குது, கால் வலிக்குதுன்னு சொன்னால் இதுதான் காரணமாக இருக்கலாம்னு சொல்லி சில ஆர்டிகல்ஸ்களை கொண்டாந்து தருமே, அதே மாதிரி ஒரு சர்ச் என்ஜின். ஆனால் ஓப்பன் ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லக்கூடிய இந்த புதிய இனோவேஷன்ஸில் என்ன நடக்குதுன்னு சொன்னால் நம்ம ஒரு சோர்ஸை கொடுத்தோம்னா அதை ரீட் பண்ணி அது ஃபுல்லாக ரிஃபர் பண்ணும், அதுலேருந்து நமக்கு நெருக்கமான பதிலை தந்துடும். அப்போ அந்த பதில் சரியாக பிள்ளையான்றதை நாம தான் பார்க்கணும். அது தார பதில் சரியாக இருக்குதா பிள்ளையாக இருக்கிறான்றதை நம்ம அதை பற்றி அறிவு இருக்க வேண்டும். அப்போ நம்ம அதை எப்படி ப்ரொம்ப்ட் பண்ணுறன்றதுல தான் ரொம்ப முக்கியமான ஒரு வேலை இருக்குது. இப்போ நம்ம எப்படி ப்ரொம்ப்ட் பண்ணியிருந்தோம்னு சொன்னால் நம்ம மௌலூதுடைய வரிகளை போட்டிருந்தோம். போட்டு விட்டு இஸ்லாத்துடைய அக்கீதா quran ஹதீஸ் இந்த பேஸ்க்குள்ளே மட்டும் நீ ரிஃபர் பண்ணு, இந்த quran ஐ ஹதீஸை ரிஃபர் பண்ணி இந்த quran வசனங்களுக்கு இது ஒத்து போகுதா, இணங்கி இருக்குதா, இல்லாட்டி quran வசனங்களோட மோதுதா என்பதை நமக்கு சொல்லுன்னு சொல்லி போட்ட நேரத்தில் அது கம்பேர் பண்ணி இந்த இந்த வசனங்களுக்கு அது ஒத்து போகுது, இந்த வசனங்களுடன் இந்த வரிகள் மோதுது அல்லாஹ்வுடைய சிஃபத்தை கொடுக்கக்கூடிய வரிகள் வந்து இதில் இருக்குதுன்ற மாதிரி நமக்கு கம்பேரிசன் பண்ணி தந்துச்சு. அந்த கஃபருல் கதாயா கஃபிர் வனி துனூபி அந்த சத்தரல் மசாபின்ற போகிற வரிகள், quran ல இருக்கக்கூடிய சில வசனம் வம யஹ்ஃபிரு துனுப இல்லா அந்த பாவங்களை மன்னிக்கக்கூடிய அல்லாஹ்வை தவிர வேறு யார் இருக்கிறா என்ற மாதிரி வசனங்களுடன் மோதுதுன்னு சொல்லி நான் தந்துருந்துச்சு. இப்போ இதை நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கணும், உண்மையில அந்த வசனம் அன்னைக்கு இருக்குதா, சொல்றது சரியா இருக்குதா இல்லையான்றதை நாம தான் தேடி பார்க்கணும். அப்போ இது ஒரு கம்பேரிசன் பண்ணக்கூடிய ரிஃபர் பண்ணி தரக்கூடிய ஒரு சர்ச் இன்ஜினே தவிர அதுவா சுயமா யோசிச்சு பதில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. ஏன்னா பலர் அப்படி தான் நினைச்சிருக்கிறாங்க. ஏன்னா சில பேர் என்ன செய்றாங்கன்னு சொன்னா, இதுக்கு மாற்றமா நாமளும் வீடியோ போடணும்னு சொல்லி நீங்க சாட் ஜிபிடியா நம்ம ஜெமினி கிட்ட கேட்போம், மௌலுது கூடுமா? ஆமா கூடும். மௌலுது ஓதலாமா? ஆமா ஓதலாம். மௌலுது நல்லதா? ஆமா நல்லது. பாத்தீங்களா ஜெமினியே சொல்லிட்டு ஓதலாம். டேய் இப்படி யாரா யூஸ் பண்றது இதை? ஃபர்ஸ்ட் இதை எப்படி நம்ம அணுகிறது, இந்த யூஸ் பண்றது எப்படின்றத புரிஞ்சுக்கொள்ளணும். அவுத்துட்ட மாடு மாதிரி அதை யூஸ் பண்ணணும்னு சொன்னால் அது ஈக்கக்கூடிய எல்லாத்தையும் தேடி பார்த்து கூடும் கூடாதுன்னு தான் சொல்லும். இது நீங்கள் மௌலுதம் மட்டும் இல்லை, மாற்று மதத்தினர் கூட ஏதாவது ஒன்று கேட்டால் கூட ஆமாம் அது பாடுறது கூடும், அது ஓதுறது கூடும்னு தான் அது சொல்லும். அப்போ அதை எப்படி ப்ராம்ப்ட் பண்ணுறது, எப்படி யூஸ் பண்ணுறது, எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்றது தான் முக்கியம். நம்ம அதை ஃபஸ்ட்டு நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும், படிச்சுக்கொள்ளணும். இப்போ நாம் என்ன செஞ்சோம், quran ஹதீஸை பேஸை போட்டு இந்த சோர்ஸ்குள்ளே மட்டும் நீ ரிஃபர் பண்ணி எங்களுக்கு காட்டு, எந்த வசனத்துடன் மோதுதுன்றதையும் காட்டுன்றதை கம்பேர் பண்ணி தான் கேட்டோம். இது என்ன சும்மா ஊத்துட்ட மாடு மாதிரி கூடுமா கூடாதா, சரியா பிள்ளையா அப்படின்னு கேட்டா இப்படி தான் பதில் தரும். அப்போ இதை நம்ம அணுகிற முறை உண்டு. இதை அதை அணுகிற முறையை நம்ம ஃபஸ்ட்டு படிச்சுக்கணும். அதில் சொல்ல மற்றதுண்டாலும் மன்னிச்சிடலாம், சரி பரவாயில்ல அதை பற்றி நாலேஜ் இல்லைன்னு சொல்லி மன்னிச்சு விட்டுறலாம். ஆனால் கடைசிக்கு ஒரு வார்த்தை சொன்னாங்க பார்த்தீங்களா,
அப்போ நான் நினைக்கிறதுக்கு வந்து chatgpt ஒரு வஹாபியா இருக்கும். அப்போ ஜெமினி வந்து சுன்னத்துல் ஜமாத் ஆக்கும்.
சாட் ஜிபிடி வஹாபியை சேர்ந்தது, ஜெமினி வந்து சூஃபிச கொள்கையை சேர்ந்ததுன்னு சொல்லி அதுக்கே ஒரு லேபலை கொத்தினா பாருங்க. அங்கே தான் ஐயா நீங்கள் இருந்தீங்க, சூப்பர், இப்படியே கண்டினியூ பண்ணிங்க, நல்லா வருவீங்க. இந்த ஓப்பனையாக கண்டுபிடிச்ச மட்டும் அந்த வீடியோவை பார்த்தான்னு வைங்களே, ஏன்டா இதை நம்ம கண்டுபிடிச்சோன்னு சொல்லி அவமானத்திலே செத்துருவான். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கு கூட லேபிள் அடித்து இந்த கொள்கை அந்த கொள்கை, இந்த ஜமாத் அந்த ஜமாத்துண்டு போடுற அளவுக்கு தான் நம்ம ஆட்களுடைய டெக்னாலஜியை பற்றியான அறிவு இருக்குது. நம்ம ஆட்கள் என்னது ஓப்பனையாக வச்சு பனானா எஃபெக்ட்டும் ஜிபிலியும் மட்டும் செஞ்சு செஞ்சு இருந்தால் இப்படி தான் அவுத்துட்ட மாடு மாதிரி எந்த ஒரு ப்ராம்ப்ட்டும் இல்லாமல் சும்மா நம்ம ஓப்பன் ஏஐயை யூஸ் பண்ணக்கூடிய நிலைமை தான் உண்டாகும். சரி, இப்போ இவங்க சொன்ன மாதிரி இவங்களோட வாதப்படியே ஜெமினின்றது சூஃபிச கொள்கை தானே. சரி, இந்த சூஃபிச கொள்கையில் இருக்கக்கூடிய அந்த ஜெமினியை வச்சு நம்ம இப்போ அதே மாதிரியே மௌலூத் கிதாபில் இருக்கக்கூடிய சில வரிகளை இது quran ஹதீஸ்ன்ற அக்கீதாக்குள்ள எப்படி மோதுதா இல்லையா, முரண்படுதா இல்லையா, ஒத்துப்போதா இல்லையா என்பதை quran வசனங்களுடன் நமக்கு கம்பேர் பண்ணி சொல்லுன்றதை நம்ம மறுபடியும் இதுகிட்ட கேட்போம். ஜெமினி கிட்ட இவங்க சொல்கிற மாதிரியே சூஃபிச ஜெமினி கிட்ட கேட்போம், அது என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். ஸோ நம்ம இந்த பைத்தை போடுவோம். 19வது 18 19 சல்லுவலா ஹைரில் பாத் பைத்தில் வரக்கூடிய சில வரிகள். இந்த வரிகளை பற்றி நம்ம ஏற்கனவே வீடியோவில் பேசியிருந்தோம். இது வந்து எந்த அளவுக்கு quran க்கு முரணாக இருக்குது, ரசூல்லாட்ட போயிட்டு நம்முடைய பாவங்களை மன்னிங்க, அதே போல் நமக்கு அடக்கம் தாங்கன்ற மாதிரி உதவி தேடுறதுக்கான வரிகள் இது கூடாதுன்றதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க வீடியோ பாருங்கள்.
யாமன் தமாதா வஜ்தரம் தமாதா வஜ்தரம் துப் அக்தரிஃப் வர்ஜுல் கரம் வலுஸ் பிமன் ஹல்லல் ஹரம் வனூரு அம்மல் பிலாத். மௌலூதில் இருக்கக்கூடிய நம்ம ஏற்கனவே சொன்ன Quran உக்கு மோதுகின்றது என்ற மாதிரி இருக்கக்கூடிய சில வரிகளை நம்ம அவங்களோட ஜெமினிக்கே போட்டு ஜெமினிட்ட நம்ம கேட்குறோம். Quran ஹதீஸ் அடிப்படையில் Quran வசனங்களுக்கு இது முரணாக இருக்குதா, அக்கீதாக்கே எப்படி இருக்குதுன்னு சொல்லி நம்ம லிமிட்டேஷனை பண்ணி அதுக்கிட்ட ஒரு சஜஷன் கேட்குறோம். கம்பேர் பண்ணி சொல்லியிருக்குது. என்ன சொல்லியிருக்குதுன்னு பார்த்தா, இஸ்லாமிய அக்கீதா அல் Quran மற்றும் ஹதீஸின் படி நீங்கள் வழங்கிய கவிதை வரிகள் குறித்து எனது ஆய்வு இங்கே உள்ளது. நான் சலஃபி அல்லது வேறு எந்த குறிப்பிட்ட சிந்தனை பள்ளிகளின் கருத்துக்களை சேர்க்காமல் Quran மற்றும் ஹதீஸ் ஆகிய பிரதான மூலங்களின் அடிப்படையில் எனது விளக்கத்தை வழங்குகின்றேன். நீங்கள் வழங்கிய கவிதையானது இஸ்லாமிய அக்கீதாவின் அடிப்படை கொள்கையுடன் நேரடியாக மோதக்கூடிய சில கருத்துக்களை கொண்டுள்ளது. இந்த கவிதையில் உள்ள ஒவ்வொரு பகுதியையும் நாம் Quran மற்றும் ஹதீஸின் அடிப்படையில் ஆராய்வோம். Quran மற்றும் ஹதீஸின் படி அல்லாஹ்வை தவிர வேறு எவரையும் வணங்கக்கூடாது. நபிகள் நாயகத்தை நேசிப்பதும் அவரை புகழ்வதும் அவருடைய வாழ்க்கை முறையை பின்பற்றுவதும் இஸ்லாத்தின் ஒரு பகுதியாகும். ஆனால் அந்த புகழ்ச்சி அவரை அல்லாஹ்வின் நிலைக்கு உயர்த்துவதாகவோ அல்லது அவருக்கு அல்லாஹ்வின் பண்புகள் வழங்குவதாகவோ இருக்கக்கூடாது. இஸ்லாத்தில் அல்லாஹ்விடம் மட்டுமே பாவ மன்னிப்பு கோர வேண்டும். பாவங்கள் மன்னிப்பது கேட்பது அல்லாஹ்விடம் மட்டும்தான். இது இஸ்லாத்தின் மிக முக்கியமான அடிப்படை கொள்கையாகும். Quran இல் அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வை தவிர வேறு யார் பாவங்களையும் மன்னிக்க முடியும். Quran இல் வரக்கூடிய 3வது அத்தியாயத்தில் 135 வசனம் வமை யக்ஃபிரு துனுப இல்லா அந்தன்னு சொல்லக்கூடிய அந்த வசனத்தை போட்டு இந்த வசனம் பாவங்களை மன்னிக்கும் அதிகாரம் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரியது என்பதை தெளிவாக கூறுகின்றது. எந்த ஒரு நபிக்கோ வானவருக்கோ அல்லது வேறு எந்த படைப்புக்கோ இந்த அதிகாரம் இல்லை. பாவங்களை மன்னிக்கிறதுக்கு நபிகள் நாயகத்தில் செல்ல வேண்டும். வலஸ்பிமன் அல்லல் ஹல்லல் அராம் என்று சொல்லக்கூடிய அந்த வசனத்தை வாசகத்தை போட்டு அந்த வரியை போட்டு, இதுவே இங்குள்ள மிகவும் சிக்கலான பகுதி. இந்த வரியானது பாவ மன்னிப்பு கோருவதற்கான நபிகள் நாயகத்திடம் செல்ல வேண்டும் என்று கூறுகின்றது. இது Quran இன் மேற்குறிப்பிட்ட வசனத்திற்கு முற்றிலும் முரணானது. ஷிர்க், இணை வைப்பு. அல்லாஹ்வுக்கு மட்டுமே உரிய ஒரு அதிகாரத்தை, பாவங்களை மன்னிக்கும் அதிகாரம் நபிகள் நாயகத்திற்கு வழங்குவது பெரிய இணை வைப்பு, ஷிர்க் அல் கப் அக்பர் ஆகும். இது இஸ்லாத்தில் மன்னிக்க முடியாத மிகப்பெரிய பாவமாகும். நபிகள் நாயகத்தின் மகத்தான நிலைமையை நாம் ஏற்றுக்கொண்டாலும் அவருக்கு பாவ மன்னிப்பு வழங்கும் அதிகாரம் இல்லை. ஷஃபாத் பரிந்துரை. சிலர் இந்த பகுதி நபிகள் நாயகத்தின் ஷஃபாத் பரிந்துரை அதிகாரத்தை தான் குறிக்கின்றது என்று வாதிடலாம். நபிகள் நாயகம் மறுமை நாளில் முஸ்லிம்களுக்காக அல்லாவிடம் பரிந்துரை செய்வார் என்பது ஒரு உண்மை. ஆனால் அதிலும் சில முக்கியமான அம்சங்கள் இருக்கின்றது. முதல் அம்சம் என்னன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய அனுமதி. நபிகள் நாயகம் அல்லாவிடம் அனுமதி பெற்ற பின்னரே பரிந்துரை செய்வார். அவர் சுயமாக எந்த பரிந்துரையும் செய்ய முடியாது. ரெண்டாவது, யாரிடம் கேட்பது. Quran மற்றும் ஹதீஸின் படி நாம் அல்லாஹ்விடம் மட்டுமே பரிந்துரைக்கு வேண்ட வேண்டும். நபிகள் நாயகம் அவரிடமிருந்து, அல்லாஹ்விடமிருந்து அந்த அதிகாரத்தை பெறுவதற்கு முன்னரே அவரிடமே நாங்கள் நேரடியாக, ரசூலுல்லாஹிடமே நேரடியாக கேட்பது கூடாது.
என்றதுக்கு 20வது சூறாவுடைய 109வது வசனத்தை ஆதாரமாக போட்டிருக்குது. யௌமிதில்லா தன்ஃபஉ ஷஃபாஅத்து இல்லா மன் அதின் லஹு ரஹ்மானு வரதிய லஹு கௌலா. அந்நாளில் அளவற்ற அருளான யாருக்கு அனுமதி அளித்து அவரது சொல்லையும் பொருந்தி கொண்டானோ அவரை தவிர எவனும் எவரது பரிந்துரையும் பயனளிக்காது. அதையும் வந்து ஆதாரமாக போட்டு, எனவே இந்த பாடல் வரிகள் பாவமன்னிப்புக்காக நேரடியாக நபிகள் நாயகத்திடம் செல்லும்படி கூறுவதால் அது இஸ்லாமிய அக்கீதாவுக்கு முரணாகிறது. சுருக்கம்: Quran மற்றும் ஹதீஸின்படி பாவமன்னிப்பு கோருவதும் அடைக்கலம் தேடுவதும் அல்லாவிடம் மட்டுமே இருக்க வேண்டும். நபிகள் நாயகத்தின் நிலையை மகத்தானது. ஆனால் அவர் ஒரு மனிதர், அல்லாவின் தூதர் மட்டுமே. அவருக்கு அல்லாவுக்கு மட்டுமே உரிய பண்புகளான பாவங்களை மன்னிக்கும் அதிகாரம் இல்லை. இந்த கவிதையானது இஸ்லாமிய அக்கீதாவின் மிக முக்கியமான கொள்கையின் ஒன்றான ஏகத்துவத்துக்கு எதிராக உள்ளது. எனவே உங்கள் கவிதை வரிகள் Quran மற்றும் ஹதீஸின் அடிப்படையில் பார்க்கும்போது இது இஸ்லாமிய அக்கீதாவுக்கு முரணானது என்பது தெளிவாகின்றது என்று சொல்லி அவங்க சூஃபிசமான இந்த ஜெமினி பதில் தருது. ஸோ அதுவும் இதை தான் சொல்லுது. அப்போ ஒரு பேஸ், இப்போ நம்ம இதை ஆதாரத்துக்கு எடுக்கல, நம்ம என்ன சொல்கிறோன்னா Quran வசனங்களுடன் இது நேரடியாக மோதுது. ரசூலாவை நம்ம அளவுக்கு அதிகமாக நேசிக்க வேண்டும், அதில் மாற்று கருத்தே இல்லை. அவங்கள புகழாமல் வேறு யாரை புகழ்வது? அவங்கள தான் நம்ம புகழணும். முஸ்லீம்கள் அவர்களை புகழாமல் வேறு யார் அவர்களை புகழ்வது? அவர்களுடைய பிறந்த நாளை நம்ம கொண்டாடணும், டெய்லி கொண்டாடணும், வருஷத்துக்கு ஒருக்கா மட்டும் இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுடைய பிறந்த நாளை நம்ம டெய்லியாக கொண்டாடணும். ஏன்னா ரசூல்லாவுடைய பிறந்த நாள், ரசூல்லா அந்த பட்ட கஷ்டங்கள் துன்பங்கள், அதனால தான் நம்ம இஸ்லாத்தை இந்த அளவுக்கு கடைபிடிச்சு கொண்டு இருக்கிறோம். அவங்கள நம்ம கொண்டாடணுன்றதை எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் Quran ஹதீஸ்க்கு உட்பட்டு அந்த கொண்டாட்டம் இருக்கணும், அந்த Quran ஹதீஸ்க்கு உட்பட்டு அந்த புகழ்ச்சி இருக்கணும். இதை தான் நம்ம சொல்கிறோம். இதே போல் இன்னும் Quran உக்கும் ஹதீஸ்க்கும் மாற்றமான, இஸ்லாத்துக்கு மாற்றமான கற்பனை கதைகள், கட்டுக்கதைகள் தொடர்பாக இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்ற நான் javedbooso. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.